உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தமிழ் மக்கள் மகிழ்ந்திருக்கின்றார்கள். இனவாதத்தில் இருந்து விடுபட்டு இலங்கையர் என்ற சிந்தனைக்குள் வந்துவிட்டார்கள். இப்படியான பொது பார்வைதான் இன்று பரவலாக இருந்து வருகின்றது. தமிழ் தேசியம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருந்து தமிழ் மக்கள் மெல்ல மெல்ல விலகி இலங்கை தேசியம் என்கின்ற எண்ணப்பாட்டிற்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்கின்றதான பாராட்டுகளும் தென்னிலங்கை புத்திஜீவிகளால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் தமிழ் மக்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே ஜேவிபி வந்ததும் வராததுமாக ஒரே இரவில் பனிபோல் கரைந்து விட்டது போலவும், இலங்கை வாழ் தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக முழு திருப்தியுடன் தங்களுடைய சுதந்திரத்தை அனுபவித்து வருவதுமான தோற்றப்பாடுகள் இலங்கையில் நடப்பட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது எந்த அளவுக்கு உண்மை? தமிழ் மக்கள் உண்மையிலேயே தமது அரசியல் விடுதலையை அடைந்து விட்டார்களா? இனவாதம் இலங்கையை விட்டு முற்றாகவே நீங்கிச் சென்று விட்டதா? ஜேவிபி இதுவரை யாருமே வழங்காத ஒரு நல்லாட்சியை தமிழ் மக்களுக்கு வழங்கி வருகின்றது என்பது உண்மையா? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் கொஞ்சம் ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். சுதந்திர இலங்கையின் கடந்த எழுபத்தி ஐந்து வருடகால அரசியல் வரலாறு என்பது தமிழ் மக்களுக்கு ஏமாற்றங்கள், அழிவுகள் போன்ற அனுபவங்களை மாத்திரமே தந்துவிட்டுள்ளது. எங்களுக்கு நல்லாட்சியை தருவார்கள் என்று தமிழ் மக்கள் நம்பிய அத்தனை ஆட்சியாளர்களுமே கடைசியில் தமிழ் மக்களை ஏமாற்றி சிங்கள இனவாதத்தின் பீரவாவுக்கு தீனி போட்ட வரலாற்றைத்தான் தமிழ் இனம் கண்ணாரக் கண்டு வருகின்றது. கடந்த எழுபத்தி ஐந்து வருடத்தில் ஒரு சிங்கள ஆட்சி கூட தமிழ் மக்களை வஞ்சிக்காத ஆட்சி என்று அடையாளப்படுத்த முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் பெற்ற அனுபவங்கள் அவர்களை யாரிலும் எவற்றிலும் சந்தேகம் கொள்ளத்தான் வைத்து வருகின்றது. இப்படிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் தான் ஜேவிபி தலைமையிலான தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியையும் கொஞ்சம் சந்தேகத்தோடு அதேவேளை நிதானமாக பார்ப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள்.
தேசிய மக்கள் சக்தி இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தில் ஏறி மிகவும் குறுகிய ஒரு காலப்பகுதிதான் ஆட்சி செய்துள்ளார்கள். ஆனால் அந்த குறுகிய காலப்பகுதிக்குள் அவர்களது ஆட்சி என்பது ஏராளமான நன்மைகளை தருகின்ற சமிஞ்சைகளை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. விலைவாசி குறைக்கப்பட்டது முதல் சட்ட ஒழுங்கை பேணுவதில் அவர்கள் வழங்கி வருகின்ற முன்னுதாரணங்கள் வரை பாராட்ட வேண்டிய பல காரியங்களை இந்த ஆட்சி வெற்றிகரமாக முன்னெடுத்து வருகின்றது என்பதில் சந்தேகம் இல்லை. ஊழலை ஒழிப்பதில் அவர்கள் உண்மையாகவே வெளிப்படுத்தி வருகின்ற அர்ப்பணிப்புகள் இலங்கையர்களை பொறுத்தவரை ஒரு புதிய விடயமாகவே தோன்றுகின்றது. மிக முக்கியமாக எங்கோ உயரத்தில் இருந்த அரசியலை சாதாரண மக்களின் மட்டத்திற்கு இறக்கி அரசியல்வாதிகள் என்பவர்கள் வானத்தில் இருந்து விழுந்தவர்கள் போன்றதான மனநிலையை அகற்றி அரசியல்வாதிகளும் மக்களின் அங்கத்தவர்கள்தான் என்பதான யதார்த்தத்தை வெளிப்படுத்தி வருவது என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. இப்படி தேசிய மக்கள் சக்தியின் கடந்த ஒன்றரை மாத கால ஆட்சியில் தமிழ் மக்கள் பாராட்டக்கூடிய ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இங்கு நாம் சந்தேகத்துடன் நோக்க வேண்டிய இடம் என்று ஒரே ஒரு முக்கியமான இடம் இருக்கின்றது. அதாவது இலங்கையர் என்கின்ற அடையாளத்திற்குள் அனைத்து தரப்புகளையும் உள்ளடக்கி ஆள நினைக்கின்ற செயல் இருக்கின்றதே, இந்த இடத்தில்தான் நாம் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையர் அனைவரும் சமம் என்று தற்போதைய ஆட்சி எழுப்பி வருகின்ற கோஷம் பார்ப்பதற்கு வேண்டுமானால் அழகாக கவர்ச்சியாக இருந்தாலும் கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால அனுபவத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இந்த இடத்தில் கொஞ்சம் நிதானமாக அணுக வேண்டிய தேவை தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது என்பதை தமிழ் மக்களின் ஒரு ஊடகமாக தமிழ் மக்களுக்கு கூற வேண்டியது எமது கடமையாக இருக்கின்றது. மறுபடியும் கூறுகின்றேன், தற்போதைய ஆட்சியின் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நாங்கள் பிழை என்று கூறவில்லை. தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் முஸ்லிம் மக்களையும் சமமாக பார்க்கின்ற அந்த முன்னேற்றத்தை உண்மையாகவே நாங்கள் வரவேற்கின்றோம். இருந்த போதிலும் மனதில் எங்கோ ஒரு மூலையில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்ற எச்சரிக்கை மணியை உங்களுடன் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். அவ்வளவுதான். தமிழ் மக்களின் அரசியல் அணுகுமுறைகள் பற்றிய கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகின்ற ஒரு மூத்த ஆய்வாளர் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தை என்னவென்றால், தமிழ் மக்கள் அரசியலை வெறும் இவென்ச்சுவலாக பார்ப்பதை விட்டுவிட்டு பிலோசபிக்கலாக பார்க்க வேண்டும் என்பதுதான். அதாவது அரசியலை வெறுமனே சம்பவங்களின் அடிப்படையில் மாத்திரம் பார்க்காது, தத்துவார்த்த அடிப்படையில் பார்க்க வேண்டும்.
சிங்கள பேரினவாதத்தின் பல தசாப்த கால தத்துவம் என்பது தமிழ் மக்களை சிங்கள பௌத்தத்துடன் பின்னி பிணைய வைத்து தமிழ் அடையாளங்களை கரைய வைப்பது என்பதுதான். இலங்கையின் அத்தனை கடந்த கால செயற்பாடுகளை எடுத்து நோக்கினாலும் இந்த அடிப்படை தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதை நோக்காக கொண்டுதான் அவர்களது அத்தனை வியூகங்களும் இருந்திருக்கும். கல்லோயா திட்டம் என்பது மேலோட்டமாக பார்ப்பதற்கு வேண்டுமானால் நீர்ப்பாசனம், இலங்கையை செழிப்பாக்குவது என்று தோன்றலாம். ஆனால் அந்த திட்டத்தினது மறைமுக நோக்கம் என்பது தமிழர் தாயகத்தை கூறு போடுவது மற்றும் தமிழ் மக்களது இனப்பெரம்பலை சிதைப்பதாகத்தான் இருந்தது. நீரு கொத்தலாவல ஒப்பந்தம், பண்டா சாஸ்திரி ஒப்பந்தம் என்று ஸ்ரீலங்காவின் ஆட்சி கைச்சாத்திட்ட சர்வதேச ஒப்பந்தங்கள் எல்லாமே இலங்கையில் தமிழ் மக்களின் இருப்பை பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட திட்டங்களே தவிர இலங்கைக்கு சுபிட்சத்தை தருகின்ற திட்டங்களாக எவையும் இருந்ததே இல்லை. இலங்கையில் யுத்தம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலங்களில் இன ஒற்றுமையை வலியுறுத்தி இலங்கையின் ரூபவாகினியில் தொலைக்காட்சி நாடகங்கள் ஒளிபரப்பப்படுவது வழக்கம். தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை சித்தரிக்கின்ற நாடகங்கள். அந்த நாடகங்களின் கதைக்களம் பொதுவாகவே இப்படித்தான் அமைந்திருக்கும். ஒரு சிங்கள இளைஞன், தமிழ் பெண் இருவரும் காதலிப்பார்கள். பெற்றோரின் எதிர்ப்பையெல்லாம் மீறி அந்த சிங்கள இளைஞன் தமிழ் பெண்ணுக்கு கை கொடுப்பான். இறுதியில் தமிழ் பெண் அந்த சிங்கள இளைஞனை திருமணம் செய்வாள் சிங்கள முறைப்படி. அதாவது சிங்கள பெரும்பான்மை விரும்புகின்ற தமிழ் சிங்கள ஒற்றுமை என்பது இதனைத்தான். தமிழ் சிறுபான்மை மக்கள் சிங்கள பெரும்பான்மையுடன் கலந்து கரைந்து போக வேண்டும். இன நல்லிணக்கம் என்று அவர்கள் அழகான மொழிநடையில் கூற விளைவது இதனைத்தான். இன்றைய ஆட்சி கூறுகின்ற விடயமும் கிட்டத்தட்ட இதனையொத்த காரியம்தான். இலங்கையர் என்கின்ற அடையாளத்துடன் வாழுவதற்கு தமிழ் மக்கள் தயாராகிவிட்டார்கள். தமிழ் மக்கள் இனவாதத்தை விட்டுவிட்டார்கள். தமிழ் மக்கள் தங்களுடைய தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள். வேறு வேறு மொழிநடைகளில் இதனைத்தான் அவர்கள் தற்பொழுது திரும்ப திரும்ப கூறி வருகின்றார்கள். அண்மையில் இந்தியா சென்றிருந்த ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்க அங்கு வைத்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். மக்கள் இனவாதத்தை கடந்து வாக்களித்துள்ளார்கள். வடக்கு கிழக்கு என்றோ மலையகம் என்றோ தெற்கு என்றோ வேறுபாடு காண்பிக்காமல் இலங்கை என்கின்ற ஒன்றுக்காகவே அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். மக்களுடைய ஆணை இலங்கை ஒன்றுபட்டு விட்டது என்பதுதான். அந்த ஆணையின் அடிப்படையில் தான் நான் இலங்கையில் ஆட்சி நடாத்தப் போகின்றேன். இவ்வாறு அனுரகுமார திசநாயக்க இந்தியாவில் வைத்து தெரிவித்திருந்தார்.
உண்மையிலேயே மேலோட்டமாக பார்ப்பதற்கு மிக அழகான நியாயமான ஒரு கூற்றுத்தான். ஆனால் அதன் மறைமுக அர்த்தம் என்னவென்றால், இலங்கை என்கின்ற ஒற்றை அடையாளத்திற்குள் தமிழ் இனம் மறைக்கப்பட்டுவிடும் என்பது. இலங்கை என்கின்ற எழுபத்தி நாலு சதவீத பெரும்பான்மையான சிங்கள மக்கள் மத்தியில் வெறும் பதிமூன்று சதவீதமே வாழுகின்ற தமிழ் மக்கள் கரைக்கப்பட்டு விடுவார்கள் என்பது. மக்கள் இனவாதத்தை கடந்து வாக்களித்துள்ளார்கள் என்று அனுரகுமார திசநாயக்க கூறியிருந்தார் அல்லவா? கேட்பதற்கு மிக இனிமையான வாக்கியம் அது. ஆனால் இனவாதம் என்ற சொற்பதத்திற்கு இலங்கையில் நடைமுறையில் உள்ள வரைவிலக்கணம் என்னவென்றால், தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை கோருவதன் பெயர்தான் இங்கு இனவாதம். அதேவேளை சிங்கள மக்கள் இலங்கையில் ஆதிக்கம் செலுத்துவதை இலங்கையின் தேசியம் என்ற பெயரில் கூறுவார்கள். இலங்கையில் ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினமான சிங்கள மக்கள் எடுக்கின்ற எந்த ஒரு தீர்மானத்திற்கும் சிறுபான்மையினம் முற்றுமுழுதாகவே கட்டுப்பட வேண்டும் என்பதுதான். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இதைத்தான் கண்டு அனுபவித்து வருகின்றார்கள் தமிழ் மக்கள். இலங்கையின் அரச கரும மொழி சிங்களம் மட்டும்தான். சிங்கள மொழி தெரியாதவர்கள் அரச பணிகளில் இருக்க முடியாது என்று ஒரே இரவில் சட்டம் கொண்டு வரப்படும். ஜனநாயக முறைப்படி எழுபத்தி மூன்று சதவீதம் உள்ள சிங்கள மக்கள் அதற்கு ஆதரவளித்து வாக்களிப்பார்கள். சிறுபான்மையினமான தமிழ் மக்களோ எதிர்த்து வாயே திறக்க முடியாது. கேள்வி கேட்டால் இனவாதி. இதுதான் இலங்கையின் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை தான் இலங்கையில் வலியுறுத்துகின்றது தற்போதைய ஆட்சி. டி எஸ் சேனநாயக்கவும் ஒரு காலத்தில் இதனைத்தான் கூறியிருந்தார். இலங்கையர் அனைவரும் சமம், இலங்கை என்பது ஒரே நாடு. இந்த வாக்கியம் ஆரம்பத்தில் கேட்பதற்கு இனிமையாக இருந்தது. ஆனால் அவ்வாறு கூறியபடி அவர் வெளிப்படுத்திய இலங்கை தேசியம் எப்படி இந்த நாட்டை நாற்பது வருடங்களாக சீரழித்தது என்பது வரலாறு. இந்த இடத்தில் நான் கூற விரும்புவது ஒன்றையொன்றைத்தான். அனுரகுமார திசநாயக்க மேற்கொண்டு வருகின்ற எந்த ஒரு விடயத்தையும் தமிழ் மக்கள் எதிர்க்க வேண்டும் என்று நான் இங்கு கூற வரவில்லை. இந்த ஆட்சியை தமிழ் மக்கள் எதிரிகளாக பார்க்க வேண்டும் என்றும் நான் உண்மையிலேயே கூறவில்லை. யார் நல்லது செய்தாலும் தமிழ் மக்கள் அதனை பாராட்ட வேண்டும். இலங்கையை பொருளாதார வீழ்ச்சியில் இருந்து இந்த ஆட்சி மீட்க முனைகின்றதா? நிச்சயம் தமிழ் மக்கள் அதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். சட்ட ஒழுங்கை பேணுகின்ற நல்ல பிரஜைகளாக தமிழ் மக்கள் இலங்கையில் வாழ வேண்டும்.
ஆனால் நான் இங்கு உணர்த்த விரும்புவது என்னவென்றால், இவை அனைத்தையும் தமிழர்கள் என்கின்ற அடையாளத்துடன் செய்யுங்கள். இலங்கையின் வளர்ச்சிக்கு நீங்கள் தமிழ் இனமாகவே உங்களை அர்ப்பணியுங்கள். இலங்கையர் என்கின்ற பேர் அடையாளத்திற்குள் கரைந்து அதனை செய்யாது தமிழர் என்கின்ற தேசிய அடையாளத்தில் நின்றபடி அந்த காரியங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுதான் உங்களுக்கான அடையாளம், அதுதான் உங்களுக்கான பாதுகாப்பு, அதுதான் உங்களுக்கான எதிர்காலம், அதுதான் உங்களது வருங்கால சந்ததிகளது ஓர்மம். ஒரு காலத்தில் நீர்கொழும்பில் வாழ்ந்து வந்த தமிழ் மக்கள் தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் ஸ்ரீலங்கா என்கின்ற தேசியத்திற்குள் தொலைத்து கரைத்து விட்டது போல அல்லாமல் தமிழ் மக்கள் என்கின்ற அடையாளத்துடன் நின்று எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். அதாவது கந்தசாமி என்கின்ற பீரோடு நின்று பண்டாவோடு நட்பு பாராட்டுங்கள். நீங்கள் ஒரு திசாநாயக்காவாக மாறி பண்டாவோடு உறவு பாராட்ட வேண்டாம். இதனைத்தான் நான் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். தமிழர் என்கின்ற அடையாளம்தான் உங்களது பலம். நீங்கள் தமிழராக ஒன்றுபட்டு நிற்பதுதான் தமிழ் தேசியத்திற்கு பலம். இந்த புதிய வருடத்தில் இரண்டு அல்லது மூன்று முக்கியமான சம்பவங்கள் இலங்கையில் நடைபெறப் போகின்றன. ஒன்று உள்ளூராட்சி சபை தேர்தல், இரண்டாவது மாகாண சபை தேர்தல், மூன்றாவது புதிய அரசியல் யாப்பு உருவாக்கம். இந்த மூன்றிலுமே தமிழ் மக்களின் அடையாளம் நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த மூன்றிலுமே தமிழ் தேசியம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். தமிழ் மக்கள் ஒரு இனமாக நிற்கின்றார்கள் என்கின்ற செய்தி உலகிற்கு உரத்து கூறப்பட வேண்டும். இந்த கட்சி சரியா, அந்த கட்சி சரியா என்கின்ற வாதத்திற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ் மக்களின் பிரதிநிதியாக ஒரு தமிழ் தேசிய கட்சி வெற்றி பெற வேண்டும். இலங்கையின் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கத்தின் போது தமிழ் இனத்தின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய மொழியையும் எங்களுடைய அடையாளங்களையும் எங்களுடைய மதங்களையும் கைவிட்டு கரைவதற்கு தமிழ் மக்கள் விரும்பவில்லை என்கின்ற செய்தி உலகின் காதுகளில் ஒலிக்கும்படியாக ஓங்கி உரைக்கப்பட வேண்டிய வருடம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.